தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன். இல்லைன்னா அவரை பற்றி நான் பேச மாட்டேன். அங்க வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரு தாய் மாமன் அப்படின்றார். அவர் வந்து மாமா அங்கிள் கூப்பிடுவான்றார். நீ என்ன கூப்பிடுங்க, அங்கிள் கூப்பிடுங்க, தாத்தான்னு கூப்பிடுங்க, என்ன வேணா கூட கவலைப்படல. ஆனால் தரம் என்று ஒன்று இருக்கிறது. You cannot call the honorable Prime Minister by his name. You cannot call the Chief Minister of our state by his name. You cannot ridicule them because they elected people. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்க அந்த மனிதருக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ இல்லையோ, அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும். அந்த தரத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் அவர்களே. நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க, நீங்க சூப்பர் ஸ்டார் சொன்னீங்க அப்படின்னும் போது பாராட்டினீங்க. அதே சமயத்தில் நல்ல கருத்தை சொல்லும் போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள்? நீங்க தைரியம் தான் என்கிட்ட வந்து பேசி பாருங்க. என் மனைவியும் மக்களையும் பற்றி கமெண்ட் போடுறதுனால நீங்க ஒன்னும் சாதிக்க போறது இல்ல. இதையெல்லாம் கண்டு பயந்தவன் நான் அல்ல. ஏற்கனவே ஒருத்தர் ட்வீட் போட்டிருந்தீங்க லாங் பேக், உங்க தலையை எடுத்துருவோம் நாங்க. நான் சொன்னேன், ஐயா எடுக்கிறதா எடுத்துறீங்க, நம்பர் 2 கல்யாண நகர் கொட்டிவாக்கம் தான் வீடு, அங்க வந்து எடுங்க. ஏன்னா ரோட்ல எடுத்துறீங்க தலை வேற துண்டா போய் கிடக்கும், வீட்டுக்கு வாங்க. என்ன இது சாதாரணவன் கிடையாது. நானும் பலரை சந்தித்து வந்தான். கல்லூரியில் படிச்சிருக்கேன், கல்லூரி ரவுடிசத்தை பார்த்திருக்கேன், எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனா தரம் இருக்க வேண்டும், நியாயம் இருக்க வேண்டும், தர்மம் இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும். We are all popular people. When we speak, we should speak the truth. நீட்டை பத்தி சொல்கிறீர்கள், நீட்டு வேண்டான்றீங்க. ஏன் வேண்டாம்? கொஞ்சம் விவரமா சொல்லுங்க. நீட்டால் பயனாளிகள் இல்லையா? நீட்டை கொண்டு வந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம் தெரியாதா நீட்டை கொண்டு வரும்போது? ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், தகுதி இருப்பவர்கள் பதவிக்கு வர வேண்டும், தகுதி உள்ளவர்கள் அந்த பணிக்கு செல்ல வேண்டும். இங்கு காவல்துறை நண்பர்கள்லாம் பார்க்கிறேன், அவங்க பிசிக்கல் டெஸ்ட் இல்லாம, அவங்க எந்த ஒரு பரீட்சையும் இல்லாமல் நீங்கள் காவல் அதிகாரியை அமர்த்தி விட முடியுமா? அமர்த்தலாமா? பணி சிறப்பாக இருக்குமா? ஐஏஎஸ் படித்தவர் வந்து படிச்சு முடிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனை கத்துக்கிட்டு வந்து உட்கார வந்து ஐஏஎஸ் ஆக முடியும். இல்ல அவர் பாஸ் ஆக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? பரீட்சை எழுத வேண்டாம்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரிதாங்க நீட்டு. ஒரு உயிரை பாதுகாக்க செல்பவரை, உயிர் காக்கின்ற ஒரு மருத்துவரை, அந்த மருத்துவர் அவருக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்று பரீட்சை எழுதுகிற சொல்லியிருக்கிறார்கள். 6 லட்சத்தில் துவங்கி இன்று 22 லட்சத்துக்கு மேல் கேபிடேஷன் ஃபீ இல்லாம எம்பிபிஎஸ் சாதாரண குக்கிராமத்தில் இருப்பவர்கள் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணா ஃப்ரீயா போய் எம்பிபிஎஸ் பயிரலாம் என்பதை வேண்டாம் என்று எதற்காக சொல்கிறீர்கள்? சொல்லுங்க. Why do you want to stop NEET?